பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அறபு இலக்கிய நயம். அன்பின் மாணவர்களே, அத்தவக்குலு அலல்லாஹ், அல்லாவிடத்தில் பொறுப்பு சாட்டுதல். இந்த கவிதையை நாங்கள் தற்பொழுது கலந்துரையாடுவோம். தவக்கல்து ஃபி ரிஸ்கி அலல்லாஹி ஹாலிகி, என் படைப்பாளன் அல்லாஹ்விடமே என் வாழ்வாதாரத்தை பொறுப்பு சாட்டி விட்டேன். வாய்க்கன்து அன்னல்லாஹ லஷக்க ராசிகி, சந்தேகமில்லை அல்லாஹ் தான் எனக்கு வாழ்வாதாரம் அளிப்பவன் என நான் உறுதியாக நம்பிக்கை கொண்டேன். வமாயக்கும் இன் ரிஸ்கி வலைச எஃபூத்துனி, எனக்குரிய வாழ்வாதாரம் எதுவும் என்னை விட்டும் தவறிப்போக மாட்டாது. வலவுகான ஃபி கா இல் பிஹாரில் அவாமிக், அது கடல்களின் ஆழத்தில் இருந்தாலும் கூட. சயத்தி பிஹில்லாஹு அல் அதீம் பிஃபத்லிஹி, அதனை மகத்தான அல்லாஹ் தன் அருளால் அதை கொண்டு வந்தே தீருவான். வலவுலம் யகுன் மினல் லிசானி பினாத்திகி, நாவால் மொழியாவிட்டாலும் கூட அல்லது நாங்கள் கேட்காவிட்டாலும் கூட அல்லாஹு தாலா கொண்டு வந்தே தீருவான். வலவுலம் யகுன் யகுன் மினல் லிசானி பினாத்திகி ஃபஃபி ஐயி ஷைஇன் தத்ஹபுன் நஃப்சு ஹஸ்ரத்தன், எனவே எதற்காக உள்ளம் கை சேதப்பட வேண்டும்? வகது கஸ்ஸமர் ரஹ்மானு ரிஸ்கல் ஹலாயிக், அருளாளன் படைப்புகளின் வாழ்வாதாரத்தை பங்கிட்டே வைத்துள்ளான். மிக அழகான இந்த கவிதையிலே நாங்கள் பார்க்கின்றோம், அல்லாவிடத்தில் எப்படி ஒரு அடியான் பொறுப்பு சாட்ட வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்வாதாரத்தை எவ்வாறு அல்லாவிடத்தில் பொறுப்பு சாட்ட வேண்டும் என்பதை அருமையாக இந்த கவிஞர் தெளிவுபடுத்தியுள்ளார். எனவே இந்த கவிதையிலே வரக்கூடிய தமிழ் வினாக்களையும் அரபு வினாக்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை நான் மொழிபெயர்ப்பை குறிப்பிடுகின்றேன். என் படைப்பாளன் அல்லாஹ்விடமே என் வாழ்வாதாரத்தை பொறுப்பு சாட்டி விட்டேன். ஐயமின்றி சந்தேகமின்றி அல்லாஹ் தான் எனக்கு வாழ்வாதாரம் அளிப்பவன் என நான் உறுதியாக நம்பிக்கை கொண்டேன். எனக்குரிய வாழ்வாதாரம் எதுவும் என்னை விட்டும் தவறிப்போக மாட்டாது, அது கடல்களின் ஆழத்தில் இருந்தாலும் கூட. மகத்தான அல்லாஹ் தன் அருளால் அதை கொண்டு வந்தே தீர்வான், நாம் நாவால் மொழியாவிட்டாலும் கூட. எனவே எதற்காக உள்ளம் கை செய்தப்பட வேண்டும்? அருளாளன் படைப்பினங்களின் வாழ்வாதாரத்தை பங்கிட்டே வைத்துள்ளான். அதே நேரம் இந்த கவிதையிலே தவக்குல், அல்லாவிடத்திலே பொறுப்பு சாட்டு சாட்டுதல், அல்லாவிடத்திலே பொறுப்பு சாட்டுதலே இன்னொரு உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் கட்டாயமா. எந்த அளவு நாங்கள் அல்லாவின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கின்றோமோ அதே போன்று எங்களுடைய முயற்சியையும் நாங்கள் கைவிடக்கூடாது. நாங்கள் ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் ஒட்டகத்தை வைத்துவிட்டு பள்ளி வாயிலுக்கு வந்து தவக்குள் வைத்த போது, இல்லை ஒட்டகத்தை கட்டிவிட்டு நீங்கள் தவக்குள் வையுங்கள், எனவே எங்களுடைய முயற்சியையும் நாங்கள் இந்த இடத்திலே கைவிடக்கூடாது என்ற கருத்தையும் இந்த இடத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
எனவே நாங்கள் இந்த கவிதையுடைய சொற்களை, அரும் பதங்களை பார்ப்பதென்றால் தவக்கல்து என்றால் பொறுப்பு சாட்டினேன், ரிஸ்க் என்றால் உணவு. இந்த இடத்திலே உணவு என்றாலும் நாங்கள் பாரமான ஒரு கருத்தாக அதனை பார்க்க வேண்டும். வாழ்வாதாரம், உணவு, உடை, உறையுள், ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே தேவைப்படக்கூடிய எல்லா அம்சங்களும் ரிஸ்க், வாழ்வாதாரம். எனவே அதனை நாங்கள் ஒரு க பரந்த கண்ணோட்டத்திலே நோக்க வேண்டும். ஹாலிக் என்றால் படைப்பாளன், ஐக்கன் து உறுதியாக நம்பினேன், லஷக்க சந்தேகமின்றி, ராசிக்குன் என்றால் அல்லாஹ் உணவளிப்பவன், லைச யஃபூத்துனி என்னை தவறாது, காஇல் பிஹார் அல்ல காவுல் பிஹார் என்றால் கடல்களின் ஆழம், அவாமிக் என்றால் ஆழமான பகுதி, சயத்தி பிஹி கொண்டு வருவான். அதே போன்று செய பிஃபதுலிஹி தன் அருளால், நாத்திக் பேசுபவன், ஹஸ்ரத்துன் கைசேதம், கஸ்ஸம கஸ்ஸம என்றால் பிரித்துள்ளான், ஹலாயிக் என்றால் படைப்பினங்கள். இப்போது நாங்கள் தமிழ் மொழியிலான வினாக்களை பார்ப்போம். தமிழ் மொழியிலே வந்துள்ள முதலாவது வினா, அல்லாஹுவின் பண்புகள் நான்கை குறிப்பிடுக என்ற வினா. எனவே இந்த கவிதையிலே கவிஞர் அல்லாஹ்வின் பண்புகள் நான்கை குறிப்பிட்டுள்ளார். அர் ரஹ்மான் வக்கது கஸ்ஸமர் ரஹ்மான், ரஹ்மான் அல்லாஹ்வுடைய பண்பாக காணப்படுகின்றது. அதே போன்று அதீம், சயத்தி பிஹில்லாஹுல் அதீம் மகத்தானவன், அதுவும் அல்லாஹ்வின் பண்பாகும். ஹாலிக் அல்லாஹ் படைக்கின்றான், ஹாலிக் ஹாலிகி என்று ஆரம்ப வசனத்திலே வந்துள்ளது. ராசிக் எங்க ராசிகி என்று வந்துள்ளது. ராசிக் அல்லாஹ் உணவு வழங்கக்கூடியவனாக, வாழ்வாதாரத்தை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இந்த நான்கு பண்பையும் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய பண்புகளாக குறிப்பிடலாம். அதே போன்று தவக்குல் என்பதன் மூலம் இக்கவிதையிலிருந்து நீர் விளங்கிக் கொள்வது என்ன? நாங்கள் அல்லாஹ்விடத்திலே உண்மையாக தவக்குல் வைத்தால் நிச்சயமாக அந்த தவக்குலுக்கேற்ப அல்லாஹ் தாலா அந்த வாழ்க்கையிலே வாழ்வாதாரத்தை தந்தே தீர்வான். எனவே எங்களுடைய தவக்குல் ஆழமாக இருக்க வேண்டும். இதனை எங்களுக்கு நாங்கள் இந்த கவிதையினூடாகவே தெளிவுபடுத்தலாம். இந்த கவிதையினூடாக கவிஞர் என்ன யோசனை வைத்துள்ளார் என்றொரு வினா மூன்றாவது வந்தால், நாங்கள் கவி கவி கவிஞர் ஒரு மனிதனுடைய ஈமான், அல்லாவின் பால் வைக்கக்கூடிய தவக்குல், இதனை நன்றாக உறுதிப்படுத்துவதற்காக மிக நல்ல உதாரணங்களினூடாக கவிஞர் ஆழமாக உள்ளத்துக்கு பதிவதற்கேற்ப இந்த கவிதையை வடித்துள்ளார். இக்கவிதையில் காணப்படும் இலக்கிய நயங்களை குறிப்பிடுக. அப்போது இந்த இலக்கிய நயம் ஒத்த ஓசை சொற்கள் அதிகமாக வந்துள்ளதை பார்க்கலாம். தவக்கல் து, ஐக்கன் து, ஹாலிகி, ராசிகி, அவாமிக், ஹலாயிக், பிஹார், லிசான் இது போன்ற சொற்களை எங்களுக்கு குறிப்பிடலாம். இது தவிர சொற்சுருக்கம், பொருட்செறிவு ஆழமான கருத்தை கொண்டதாக காணப்படுகின்றது. எனவே இந்த விடயங்களை எங்களுக்கு கூறலாம். ரிஸ்க் என்ற சொல்லின் உள்ளடக்கத்தை விவரிக்க என்று வினவலாம். ரிஸ்க் என்றால் உணவு மாத்திரமல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா அம்சங்களையும் ரிஸ்க் என எங்களுக்கு குறிப்பிடலாம். எனவே இந்த கேள்விகள் தமிழ் மொழியிலே வரக்கூடிய கேள்விகளுக்கு எங்களுக்கு இலகுவாக பதிலளிக்க முடியும். எனவே இந்த கவிஞர் இந்த கவிதையின் ஊடாக அவ் அல்லாஹ் இவ்வுலகில் ஜீவராசிகளுக்கு வழங்குகின்ற வாழ்வாதாரம் குறித்து பேசியுள்ளார். எம்மை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் கேட்காமலேயே எமக்கு தேவையான வாழ்வாதாரத்தை வழங்குகிறான். அவை பூமியில் எந்த இடத்தில் இருந்தாலும் எங்களுக்கு அல்லாஹ் தாலா, எந்த அளவுக்கென்றால் கடலின் ஆழத்தில் இருந்தாலும் கூட எங்களுக்கு அல்லாஹ் தாலா அதனை தந்தே தீருவான். எனவே இந்த நம்பிக்கை ஒரு மனித அடியானிடத்தில் ஆழமானதாக இருக்க வேண்டும், முதலாவது விடயம். எனவே இந்த அதே நேரம் ஒரு மனிதன் நம்பிக்கை இழக்கக்கூடாது என்ற அம்சத்தையும் இந்த கவிதையினூடாக கவிஞர் தெளிவுபடுத்துவதற்கு முயற்சித்துள்ளார். எனவே நாங்கள் இந்த கவிதையிலிருந்து இந்த விடயங்களை நன்றாக விளங்கிக் கொள்ளலாம். அரபு மொழியிலே வரக்கூடிய வினாக்களுக்கு எவ்வாறு விடை அளிப்போம் என்பதையும் நாங்கள் இப்போது பார்ப்போம். அரபு மொழியில் வினாக்கள் இக்கவிதைக்கு அமையப்பெறும் போது உக்துப் உன்வான முனாசம லிஹாதில் கசீதா, இந்த கசீதாவுக்கான பொருத்தமான தலைப்பே எழுதுக. எங்களுக்கு தெரியும் அத்தவக்குலு அலல்லா என்று எழுதினாலும் புள்ளிகள் கிடைக்கும். ஆனால் பூர்ணமாக எழுதுவதென்றால் அல் உன்வானுல் முனாசப் லிஹாதிஹில் கசீதா அத்தவக்குலு அலல்லா என்று பூர்ணமாக எழுத வேண்டும். இரண்டாவது வினா மின் இந்த இந்த மின் யதவக்கலு ஷாயிர், அதாவது கவிஞர் யாரிடத்திலே இங்கே பொறுப்பு சாட்ட வேண்டும் என்று கருதுகிறார், யாரிடத்தில்? அந்த இடத்துக்கு விடை இரண்டாவது யத்தவக்கலு ஷாயிர் அலல்லா, கவிஞர் கூறுகிறார் அல்லாவின் மீது பொறுப்பு சாட்ட வேண்டும். எனவே யத்தவக்கலு ஷாயிர் அலல்லா, இந்த இந்த மின் யத்தவக்கலு ஷாயிர் என்று வினா வந்தால் யத்தவக்கலு ஷாயிர் அலல்லா. மூன்றாவது வினா மன்ஹுவர் ரஸ்ஸாக், இலகுவான ஒரு வினா, யார் எங்களுக்கு உணவு உணவை அதே போன்று எங்களுடைய வாழ்வாதாரத்தை தரக்கூடியவன்? அல்லாஹு ஹுவர் ரஸாக் என்று எழுதலாம். நான்காவது வினா மாதா கஸ்ஸமர் ரஹ்மானுல் இன்சான், மனிதனுக்காக அளவற்ற அருளாளன் எவ்வா பிரித்து வைத்துள்ளது என்ன, என் என்ன விடயங்களை எங்களுக்கு வகுத்து வைத்துள்ளான்? கஸ்ஸமர் ரஸாக்குல் இல் இன்சானி ரிஸ்கல் ஹலாய்க், படைப்ப படைப்புகளின் வாழ்வாதாரத்தை மனிதனுக்கு அல்லாஹ் பிரித்து வைத்துள்ளான். பூர்ணமாக எங்களுக்கு எழுதலாம், மனிதனுக்காக படைப்பினங்களின் வாழ்வாதாரத்தை இறைவன் பிரித்து வைத்துள்ளான். கைஃப யஅதி இல்லாஹு ரிஸ்க வலௌ கா வலௌ கான ஃபி காஇல் பிஹார், கடல்களின் ஆழத்தில் இருந்தாலும் வாழ்வாதாரத்தை அல்லது உணவை அல்லாஹ் எங்களுக்கு எப்படி கொண்டு வருவான்? அந்த கவிதையை பார்த்தால் உங்களுக்கு அதே வசனத்திலே காணப்படுகின்றது. யத்தில்லாஹு ரிஸ்க பிஃபத்லிஹி, அவனுடைய அருளை கொண்டு உணவை அல்லது வாழ்வாதாரத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். எனவே இந்த அமைப்பிலே அரபு வினாக்களுக்கான விடைகளை எங்களுக்கு எழுதலாம். மாணவர்களே, நீங்கள் கவிதையை பார்த்து வினாக்கள் எவ்வாறு அரபு மொழி தெரியாத மாணவர்கள் வினாக்கள் வந்துள்ள அமைப்பை பார்த்து அதற்கேற்ப நீங்கள் கவிதையிலே விடையை தேடி அதற்கேற்ப உங்களுக்கு அந்த அமைப்பிலே பூரணமாக விடையை எழுதவும் முடியும். எனவே நீங்கள் முயற்சி செய்து இந்த அரபு மொழி வினாக்களையும் எழுதி அதற்குரிய புள்ளிகளையும் பெற்றுக்கொண்டு அரபிலக்கிய பாடத்திலே உயர்ந்த புள்ளிகளை பெற வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.